ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். நம்ம வாங்குகிற ரெடிமேட் பேண்ட் எதுவாக இருந்தாலும், லெகின்ஸாக இருக்கட்டும், cigarette pant-ஆக இருக்கட்டும், எந்த pant-ஆக இருந்தாலும் நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு வர பெரிய சவால் என்னன்னாக்கா அதில் வந்து எலாஸ்டிக் வந்து லூஸ் ஆகிடும். ஸோ இந்த எலாஸ்டிக்கை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்காக வந்து முதல்ல வேஸ்டோடைய சுற்றளவு வந்து நீங்கள் அளந்துக்கங்க. அதாவது நீங்கள் எங்கே பேண்ட்டு போட போகிறீங்களோ அந்த இடத்துடைய சுற்றளவு வந்து அளந்துக்கோங்க. ஸோ இதில் வந்து அஞ்சு இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வர அளவு தான் வந்து நம்மளுடைய ஆக்சுவல் எலாஸ்டிக்கோடைய சைஸு. இது வந்து நம்ம ஃபுல்லாகவே, அதாவது பேண்ட்டோடைய ஃப்ரண்ட் பேக் ஃபுல் சுற்றளவுமே வந்து நம்ம எலாஸ்டிக் வைக்க போகிறோம்னா இந்த அளவு எலாஸ்டிக் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் சில பேண்ட்ஸில் வந்து நமக்கு ஒரு சைடு வந்து பட்டியும் ஒரு சைடு வந்து எலாஸ்டிக்கும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு எப்படி நம்ம எலாஸ்டிக் மெஷர் பண்ணணும்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து முதல்ல எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நமக்கு வந்த அந்த எலாஸ்டிக் அளவு சொன்னேன் இல்லைங்களா ஃபுல்லுக்கு, அதில் ஃப்ரண்ட் பட்டியோடைய அளவு வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வர அளவு தான் வந்து நமக்கு பேக் சைடு வைக்க வேண்டிய எலாஸ்டிக்கோடைய அளவு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், ஃப்ரண்ட் வந்து நம்ம பிரிக்க வேண்டாம். இப்போ வந்து பேக் சைடில் மட்டும் நம்ம இந்த மாதிரி அந்த தையல்லேருந்து தையல் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து அந்த கார்னரில் ஃப்ரண்ட் பேக் அட்டாச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த சைடில் நம்ம எலாஸ்டிக்குடைய ஒரு கார்னர் வச்சு நம்ம முதல்ல வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். எலாஸ்டிக்குடைய ஒரு அரை இன்ச் வரைக்கும் வெளியில் வரா மாதிரி வச்சு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி வச்சு குறுக்கடிச்சுக்கோங்க. அதே மாதிரி பேண்ட்டுடைய இன்னொரு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட் ஆண்டை வச்சு இந்த எலாஸ்டிக்கை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் பேக் ஜாயிண்ட் ஆன அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்தாண்ட கொண்டு வரும்பொழுது இந்த எலாஸ்டிக்கோடு சேர்த்து அந்த ஃபேப்ரிக்கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொண்டு வாங்க. ஸோ இப்போ வந்து எலாஸ்டிக் வந்து இந்த தையலில் படாத மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். எலாஸ்டிக் வந்து இந்த பேக் சைடை விட சின்னதாக தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பட்டியாக இருக்கட்டும் இல்லைனாக்கா பேண்ட்டுடைய போர்ஷனாக இருக்கட்டும் எதையும் வந்து இழுக்காமல் நார்மலாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்போ இன்னொரு கார்னர் பக்கமும் நம்ம வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த சைடும் வந்து ஒரு குறுக்கடிச்சு நம்ம இது வந்து எலாஸ்டிக்கையும் ஃபேப்ரிக்கையும் செக்யூர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த எலாஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி இழுத்தோம்னாக்கா ஈக்குவலாக வந்து அது அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ நடுவில் வந்து நம்ம எலாஸ்டிக்கை ஃபேப்ரிக்கோட வச்சு செக்யூர் பண்ண போகிறோம். நீங்கள் சிங்கிள் ஸ்டிச் பண்ண போகிறீங்கனாக்கா இந்த எலாஸ்டிக்கோட சென்டரில் வச்சு நீங்கள் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட போகிறீங்கனாக்கா இதை வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸில் வச்சு இப்போ நான் போடுற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எலாஸ்டிக்கோட வச்சு ஸ்டிச் பண்ணும் பொழுது எலாஸ்டிக்கை முன்பக்கமாக கொஞ்சம் இழுத்தா மாதிரியும் பின்பக்கமாக லேசாக கையை கொடுத்து இழுத்தா மாதிரியும் போடுங்க. ஸ்டிச் லென்த் வந்து நீங்கள் எப்பவும் வைக்கிற ஸ்டிச்சை விட ஒரு அளவு வந்து அதிகப்படுத்திக்கங்க. ஸோ இந்த மாதிரி முன்னாடி லேசாக இழுத்தா மாதிரியும் பின்னாடி லேசாக இழுத்தா மாதிரியும் வச்சு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு useful ஆக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.